Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. மீண்டும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக தமிழகத்துல ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு திமுக ஒரு பக்கம் தீவிரமான அரசியல் பயணம். ஆட்சி மாற்றம் வேண்டுங்க, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியே தீர்வோம். நாங்க ஆட்சியை முதல் முறையா களத்தை காண போறோம், தேர்தலை சந்திக்க போறோம், ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம். இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நான் ஏற்கனவே 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்கிறேன், இந்த முறை நான் மீண்டும் முதலமைச்சர் ஆகணுங்க, யாருக்கும் நான் வழிவிட மாட்டேங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம். சீமான் அவர்கள் அவர் எப்பவுமே தனித்து போட்டியிடுவாரு. இந்த முறை அவருடைய வாக்கு சதவீதம் உயரும், சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பாஜக ஒரு பக்கம் பெரிய அளவுல தமிழகத்துல கால் ஊன்றி பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களை அதிக அளவுல பெறணும் அப்படின்னு பாஜக ஒரு பக்கம் பல்வேறு திட்டங்கள் போடுறாங்க. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள், எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகிறது, எந்த கூட்டணி மெகா கூட்டணியாக உருவாகி ஆட்சி பிடிக்கிறதுல எந்த கூட்டணிக்கு பலம் அதிகமாக இருக்க போகுது அப்படிங்கிறது 2026 தேர்தலில் மக்கள் கொடுக்கும் தீர்ப்பை நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தோடு பாமக தாவேக்கால தமிழக வெற்றி கழகத்தோடு பாமகவும் தேமுதிகவும் இணைப்பதற்குண்டான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. திமுக ஏற்கனவே 10க்கும் மேற்பட்ட கட்சிகளோட பலமான கூட்டணியோட இருக்கிறாங்க. ஆனா பல்வேறு விமர்சனங்கள் 2-3 நாட்களாக என்ன வருது அப்படின்னா, திமுக அதாவது மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் சொல்றாரு, திமுகல இருந்து நாங்க ஒரு கட்சியோட பேசிட்டு இருக்கிறோங்க, திமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய கட்சியோட பேசிட்டு இருக்கோம், ஒரு கட்சி திமுக இருந்து கூட்டணியிலிருந்து வெளியேற போகுது அப்படின்னு எல் முருகனும் சொல்றாரு. பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனும் சொல்றாங்க. அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது 2-3 நாட்களாக. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எங்க கூட்டணியில் எந்த பிளவும் ஏற்படுத்த முடியாது, எங்களை ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல திமுக ஒரு பக்கம் பலமான கூட்டணி. விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுகல இந்த தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கூடுதலான தொகுதிகளை இந்த முறை நாங்கள் கேட்போம், அதிகப்படியான தொகுதிகளை நாங்கள் வேண்டுகோள் வைப்போம், நிச்சயமா அதுக்கு பரிசீலனை பண்ணுவாங்க, நிச்சயமா இன்னும் சில தொகுதிகளை எங்களுக்கு சேர்த்து இந்த முறை வழங்குவாங்க அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கருத்தை பகிர்றார். ஒருவேளை நாங்கள் அதிகப்படியான தொகுதிகளை கேட்டு கூட்டணி நிலைப்பாடு கருத்தில் கொண்டு தொகுதிகள் அதிகமாக கொடுக்கலனாலும் பரவாயில்ல, திமுக கூட்டணியில் தான் தொடருவேன் அப்படின்னு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு திருமாவளவன் பேசுறது வந்து எங்களை யாரும் பிரித்து விட முடியாதுங்க, நான் திமுக கூட்டணியிலிருந்து அதிகப்படியான தொகுதிகளை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நான் எங்களுடைய வேண்டுகோளை வைப்போம், அதிக சீட்டு வேணும்னு கேட்போம், கொடுத்தா ஓகே, கொடுக்கலையா கூட்டணி நிலைப்பாடு கருத்தில் கொண்டு நான் மீண்டும் கூட்டணி தான் திமுக கூட்டணி தான் தொடருவேன் அப்படின்னு ஸ்டாண்ட் எடுத்திருக்கக்கூடிய திருமாவளவன் ஒரு பக்கம்.
பாஜக அதிமுக அந்த கட்சிக்குள்ள, அந்த கூட்டணிக்குள்ள இன்னும் எந்த கட்சிகளும் உள்ள வராத ஒரு சூழல். அதனாலதான் இங்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறாங்க. திமுகல இருந்து ஒரு கட்சி வந்து வெளியேற போகுது, அது எங்களுடைய கூட்டணிக்கு வரும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு பல்வேறு ட்விஸ்டுகளை, பல்வேறு கருத்துக்களை முன் வச்சு பல அரசியல் நடப்புகளை மேற்கொள்றாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க. மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமும் ஒரு சலசலப்பும், மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு அரசியலும் உருவாகி இருக்கிறது நம்ம கண்கூடாவே பார்க்க முடிகிறது. ஏன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல பொதுமக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. ஆட்சி மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கிறாங்களா, இல்ல வேற ஒரு யாராவது ஒருத்தர் புதுசா ஆட்சிக்கு வரட்டுங்க, இந்த மாநிலத்தை ஆளட்டுங்க, அப்பதாங்க ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கமும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த திமுகனுடைய அதிருப்தி வாக்குகளோ இல்ல பாஜக அதிமுக அதிருப்தி வாக்குகளோ, இந்த இரண்டு அதிருப்தி வாக்குகளுமே தவெகவுக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து அரசியல் வட்டாரத்துல அதிக அளவுல இருக்கு. அதனால அது மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா அந்த அளவுக்கு எளிதாக திமுகவும் சரி பாஜக அதிமுக கூட்டணியும் சரி எளிதாக விட்டுவிட மாட்டார்கள். நாம எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுல தீவிரமான முயற்சியில திமுகவும் இருக்கும், பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும். அதே போலதான் மூன்றாவது பெரிய கூட்டணியை உருவாக்கணும், மெகா கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் பெரிய அளவுல முயற்சி பண்றாரு. அந்த கூட்டணிக்குள்ள தேமுதிகவை கொண்டு வருவதற்கும் பாமகவை கொண்டு வருவதற்கும் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ஸ்கெட்ச் போடுறாங்க. ஆனால் அந்த ஸ்கெட்ச் வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி இருக்கு. தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கரூர்ல ஒரு செய்தியாளர் மத்தியில அவங்க சொல்றாங்க, விஜய் அவர்கள் எங்க வீடும் விஜய் வீடும் வந்து பக்கத்துல பக்கத்துல இருங்க, அவர் சிறு வயது முதலே வந்து நாங்கெல்லாம் குடும்பத்தோட குடும்பம் ஒன்னா இருந்தவங்க, அவர் வந்து எங்க வீட்டு பிள்ளைங்க எங்க வீட்டு தம்பிங்க அப்படின்னு உறவு கொண்டாடக்கூடிய தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய விருப்பத்தை விஜய் வந்து தேமுதிக உடன் கூட்டணி வைக்கணுமா இல்ல தவெகவுடன் தேமுதிக போய் கூட்டணி சேரணுமா அப்படிங்கிறதுல ஒரு அங்க ஒரு நெருடல் ஒரு சிக்கல் இருக்கு. நாங்க 10 ஆண்டுகளுக்கு மேலாச்சுங்க கட்சி தொடங்கி, விஜய் அவர்கள் இன்னைக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் சின்ன வயசுல இருந்து எங்க விட்ட பிள்ளை, அது வேற கதை. அரசியலுக்கு வந்த பிறகு நாங்க 10 ஆண்டுகளுக்கு முன்பு சீனியர், விஜய் அவர்கள் இப்பதான் அரசியல் வராரு, இப்பதான் கட்சியை புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாரு, வரட்டும், அவர்கிட்ட போய் கேளுங்க, நீங்க தேமுதிகவோட கூட்டணி வைப்பீங்களான்னு நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவருடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை தவெக தேமுதிக கூட்டணி வைக்கிறதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விரும்புறாங்க அப்படிங்கிறது நம்மளால இது ஓரளவுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஏன்னா தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு போவதற்கு சில வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா மதுரையில நடந்த ஒரு பொதுக்கூட்ட திமுக பொதுக்குழு கூட்டத்துல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இறந்து மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு இரங்கல் தீர்மானத்தை போட்டாங்க. அப்போ வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு உரிமையோட அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த இரங்கல் எங்களுடைய கேப்டன், எங்களுடைய குலதெய்வம் கேப்டன் அவர்களுக்கு இரங்கல் செய்தியை தீர்மானமா கொண்டு வந்ததற்கு மிக்க நன்றி அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து 2 நாளா ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு செய்தி போச்சு. தேமுதிக திமுகவுடன் கூட்டணி போவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்கும் திமுகவின் நேரடியாக இது வரைக்கும் களத்துல நேரடியாக விமர்சனம் பண்ணியோ இல்ல பெரிய அளவுல ஒரு நெருடலோ சண்டையோ கிடையாது. அதனால வந்து தேமுதிக இந்த முறை திமுக கூட்டணி வைக்கும் அப்படின்னு 2-3 நாட்களாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை போய்கிட்டு இருந்தது. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கடலூர் நடக்கக்கூடிய தேமுதிக அவருடைய மாநாட்டில் வந்து நாங்க வந்து கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு அரசியல் கள நிலவரமாக நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, நம்முடைய கருத்து எப்படியாக இருக்குது அப்படின்னா, தேமுதிக தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறதுல உறுதிப்படக்கூடிய செய்தியாக பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த மாஸ், அந்த ஸ்டார் வேல்யூ, விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்டார் வேல்யூ, அரசியலுக்கு வந்த பிறகு விஜயகாந்த் அவர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய, தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வரவேற்பு, அதே போல விஜய் அவர்கள் தற்போது நடிகராக இருந்து இப்ப அரசியலுக்கு முழு நேரமா வந்திருக்கக்கூடிய அவருக்கும் மிகப்பெரிய ஒரு தொண்டர்கள் பலம், இளைஞர்கள் பலம் இருக்கிறது. இந்த இரண்டும் இணைந்தால் நாம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தவெகவும் தேமுதிகவும் கூட்டணியில உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு முக்கிய தகவலாக இருக்கிறது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து மிகப்பெரிய அளவில் விஜயுடன் ஒரு இணக்கமான ஒரு பேச்சுவார்த்தையோ கூட்டணி நிலைப்பாடு குறித்து விஜய பிரபாகரன் வந்து விஜயுடன் கூட்டணி வைக்கணும், தவெகவுடன் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. கடைசியில் இவருடைய கூட்டணி உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழலாகத்தான் அமையும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக தவெக கூட்டணி உறுதி அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. பாமகவும் அங்க போகும் அப்படிங்கிறது ஒரு 50% இருக்கு. பாஜகக்குள்ள பாமக வருங்கிறதும் ஒரு 50% இருக்கு. இது எப்ப இது உறுதியாகும் அப்படின்னா, இந்த இன்னும் 2-3 மாதங்கள் கழிச்சுதான் பாமகனுடைய ஒரு ஸ்டாண்டு தெரியும். இவங்க எந்த பக்கம் போக போறாங்க, எந்த பக்கம் வரமாட்டாங்கிறது. பாமக எந்த தேர்தலையும் ஒரு குழப்பத்தை கடைசி வரைக்கும் ஏற்படுத்திட்டே இருப்பாங்க. அதே போலதான் தேமுதிகவும் எந்த கடைசி வரைக்கும் ஒரு குழப்ப சூழலை, கூட்டணிக்கு எங்க போகலாங்கிறது கடைசி வரைக்கும் இவங்க எங்க போறாங்கன்னு தெரியாத அளவு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனா தேமுதிக ஆரம்பத்திலேயே இப்போ தவெகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு தீவிரமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு. ஆனா பாமக அப்படி கிடையாது. கட்சிக்குள்ள இப்ப பிளவு இருக்கு. பாமகக்குள்ள அப்பா மகன் சண்டை பிரச்சனை இருக்கிறதுனால இந்த பக்கம் போலாமா அந்த பக்கம் போலாமா, தவெக பக்கம் போனா நமக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும், பாஜக கூட்டணிக்குள்ளே நமக்கு போனா எத்தனை சீட்டு கிடைக்கும், எங்க போனா நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக வருவார்கள், நமக்கு எது நல்லது அப்படின்னு பல்வேறு கட்ட குழப்பங்கள் பாமகவில் இருக்கு. ஆனால் பாமகவும் தவெகவுடன் போவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 60% வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. 40% பாஜக கூட்டணிக்கு பாமக போகும் வாய்ப்பும் இருக்கிறது. 60 அந்த பக்கம் போகுமா, 40 இந்த பக்கம் வருமா, எந்த பக்கம் பாமக போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணியை அமைக்கணும், மூன்றாவது மெகா கூட்டணியாக உருவாக்கணும் அப்படின்னு விஜய் அவர்களுடைய மாஸ்டர் பிளானாக இருக்கிறது. மக்கள் யாருக்கு வாக்களித்து 2026ல எந்த கட்சியை ஆட்சியை அமைப்பதற்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.